இன்ஸ்டாகிராம் மணிக்கு கல்யாணமா? என்னடா கொடுமை! அதாவது நேற்று வந்து மணி அண்ட் தனாவுக்கு வந்து மேரேஜ் நடந்துச்சு. ஸோ பல பேர் வாழ்த்து சொன்னாலும் பல பேர் வந்து விமர்சனங்களை வந்து பேசிட்டு வந்தாங்க. அப்போ வந்து கனியோட இதில் வந்து என்னென்னா, ஒன்று போனால் இன்னொன்று மாற்றுறது உங்களுக்கு என்ன புதுசான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கவுங்க லைஃப்பை வந்து வாழ விடுங்க. ஸோ அதே மாதிரி மனு தனா வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு ஒருத்தவங்க லைஃப்லேருந்து இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். அவங்களே ஆமாம் இவருக்கே நான் புதுசாக இப்போ தான் கல்யாணம் ஆகுன்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்து பேசிட்டு வந்தாங்க. ஃபைனலி வந்து மணி அண்ட் தனா வந்துட்டு மேரேஜ் பண்ணி
பண்ணிட்டாரே, கனிக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணலாமா? பல பேர் வந்து மணியை வந்து வாழ்த்திட்டு வராங்க நிலையிலையும் வந்து சில பேர் வந்து மணியை திட்டிட்டு வராங்க. உங்கள் அம்மா வந்து ஒரு பெரிய பொம்பளை, ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை கெடுத்துருச்சு, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, இவ கூடயாவது கடைசி வரைக்கும் இரு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து விமர்சனங்களை பேசிட்டு வந்தாலும் மணி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்கேன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியாது. அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ எத்தனை பேர் மணிக்கு பிடிக்கும் சொல்லி கமெண்ட்.
நாள் கனி கூட தானே மணியை பார்த்தோம், இப்போ தனா கூட வந்து மணி வந்து வீடியோ போட போகிறாங்களா? ஆமாம், சில பேர் வந்துட்டு மணியை வந்து திட்டிட்டு வந்தாலும் சில பேர் வந்து வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிந்த மறுநாளே வந்துட்டு கோயிலுக்கு செஞ்சு ஃபோட்டோக்கெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ எத்தனை பேருக்கு வந்து மணியை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தனாவை எத்தனை பேருக்கு பிடிக்கும் சொல்லிட்டு கமெண்ட்.
மணிதனா மேரேஜுக்கு மகிழினி வந்துட்டாங்களா? ஸோ மணிதனா மேரேஜுக்கு வந்துட்டு ஹிப்பில் வந்துட்டு மகிழினி என்னாச்சும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மணியுமே வந்துட்டு மகிழினி மேரேஜுக்கு வந்துட்டா சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு தனா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மகிழினியோட ஃபோட்டோ வந்துட்டு முத்தம் கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மகிழினி எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மணிதனாவை எத்தனை பேருக்கு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதாவது நேற்று வந்து மணி அண்ட் தனாவுக்கு வந்து மேரேஜ் நடந்துச்சு. ஸோ பல பேர் வாழ்த்து சொன்னாலும் பல பேர் வந்து விமர்சனங்களை வந்து பேசிட்டு வந்தாங்க. அப்போ வந்து கனியோட இதில் வந்து என்னென்னா, ஒன்று போனால் இன்னொன்று மாற்றுறது உங்களுக்கு என்ன புதுசான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கவுங்க லைஃப்பை வந்து வாழ விடுங்க. ஸோ அதே மாதிரி மனு தனா வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு ஒருத்தவங்க லைஃப்லேருந்து இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். அவங்களே ஆமாம் இவருக்கே நான் புதுசாக இப்போ தான் கல்யாணம் ஆகுன்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்து பேசிட்டு வந்தாங்க. ஃபைனலி வந்து மணி அண்ட் தனா வந்துட்டு மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்கள எத்தனை பேருக்கு பிடிக்கும் சொல்லி கமெண்ட்.